அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கொங்கு நாடு இளைஞர் பேரவை அதிமுகவின் கூட்டணியில் இருந்த தனியரசு திமுக கூட்டணிக்கு சென்றார். அதிமுக கூட்டணியில் நீண்ட காலமாக, அதாவது பத்து ஆண்டு காலமாக பயணித்து வந்த கட்சி கொங்கு நாடு இளைஞர் பேரவை என்ற கட்சி. இது தனியரசு அவர்களின் கட்சி. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தங்களது கட்சியை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்த தனியரசு அவர்கள் அந்த தேர்தலில் ஒரு தொகுதியை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இப்படி நீண்ட காலமாக தனியரசுவினுடைய கொங்குநாடு இளைஞர் பேரவை கட்சியானது அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று வந்தது. நேற்று திமுகவின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்த கொங்குநாடு இளைஞர் பேரவையினுடைய பொதுச் செயலாளரான தனியரசு அவர்கள் தங்கள் கட்சி திமுக கூட்டணியில் இணைவதாக முறைப்படி அறிவித்திருந்தார். மேலும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த போது இவருக்கு ஒரு தொகுதி வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று திமுக கூட்டணியிலும் இவருக்கு கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு தொகுதி வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இவர் ராசிபுரம், திருச்செங்கோடு என்ற இரு தொகுதிகளை பட்டியலிட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் இரு தொகுதிகளை பட்டியலிட்டுள்ளார். அதேபோன்று மேலும் இவரது கட்சியானது தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக கட்சி வெளியேறிவிட்டது. காரணம், மக்களவைத் தேர்தலில் அவர்களுக்கு ஐந்து மக்களவை தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் வழங்குவதாக வாக்குறுதி அளித்திருந்த அதிமுக சொன்னபடி ராஜ்யசபா சீட்டை வழங்கவில்லை என்று வெளியேறிவிட்டார்கள். அவர்களும் திமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள். இதேபோன்று பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றிருந்த ஓபிஎஸ், அமமுக போன்ற கட்சிகளும் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். காரணம், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என இவர்கள் கூட்டாக அறிவித்து வெளியேறிவிட்டார்கள். இப்படி அதிமுக மற்றும் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒவ்வொன்றாக வெளியேறிய வண்ணம் இருந்து வருகிறது. இந்த இரு கட்சிகளும் தற்பொழுது கூட்டணி அமைத்து உள்ளார்கள். குறிப்பாக என்டிஏ கூட்டணியில் அதிமுக இணைந்துள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு தமிழகத்தில் அதிமுக தலைமை வகிக்கிறது. மேலும் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறிய கட்சிகளாக இருந்தாலும் அந்தந்த பகுதிகளில் இவர்களுக்கு ஒரு குறித்த செல்வாக்கு உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சிகள் ஒவ்வொன்றாக விலகி திமுக கூட்டணிக்கு வருவது இவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தனியரசு அவர்கள் பேசும்பொழுது, கடந்த நான்கரை ஆண்டு காலமாக திமுக கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் திமுக அரசு தமிழக மக்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கி தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் அரசை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். மேலும் அதிமுக தற்பொழுது பாஜகவினுடைய கிளைக்கழகம் போன்று செயல்பட்டு வருகிறார்கள். பாஜக எதை கூறுகிறார்களோ அதை அப்படியே செய்கிறார்கள். தேசியத்தை ஆளக்கூடிய பாஜக தமிழர் நலனுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். அதை நாங்கள் பலகாலமாக எதிர்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட கட்சியோடு அதிமுக கூட்டணி அமைத்துள்ளதால் அந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகிவிட்டோம். மேலும் தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தமிழக மக்கள் அனைவரும் தொடர்ந்து பாராட்டி வருகிறார்கள். மேலும் வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என அனைவரும் குறிப்பிட்டு வருகிறார்கள். எனவேதான் எங்கள் கட்சியை திமுக கூட்டணியில் இணைத்துள்ளோம். எங்களுக்கு ஒரு தொகுதியை தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளார்கள். எந்த தொகுதி என்று இதுவரையிலும் பட்டியல்படுத்தப்படவில்லை. அதே சமயத்தில் மிக விரைவில் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படும். மேலும் வரும் தேர்தலில் திமுகவிற்காக தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று நான் பிரச்சாரத்தை மேற்கொள்வேன். வரும் தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். அதிமுக கண்டிப்பாக வரும் தேர்தலில் இரண்டாவது இடத்தை பெறுவதற்கே கேள்விக்குறியான நிலையில்தான் இருந்து வருகிறது. அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஒவ்வொருவராக வெளியேறிவிட்டார்கள். அதிமுக சுக்குநூறாக உடைந்துள்ளது. தற்பொழுது திமுகவிற்கு எதிரி கட்சி என்ற நிலையில் யாருமே இல்லை. கண்ணுக்கெட்டிய தொலைவு வரையிலும் திமுக தான் வெற்றி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் நாங்கள் திமுக கூட்டணிக்கு வந்துள்ளோம். மிக விரைவில் திமுக கூட்டணியில் எங்களுக்கான தொகுதி எது என அறிவிப்பார்கள் என அவர் அறிவித்திருந்தார். நன்றி.